நல்ல நாணயமான கலவி பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் தேதியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் இனிமே இந்த மாதிரி கலவி பிறக்க போறதும் இல்ல பிறந்தாலும் இத்தனை நாள் இருக்க போறதும் இல்ல நீ சொல்ற பார்த்தா சீட்டு பணம் எல்லாம் நாங்க ஒழுங்கா கட்டலன்னு சொல்றியா முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கிக்கலாம் அது நீ சொல்றியா சீட்டு எடுத்து மூணு மாசம் ஆகுது வீட்டு பக்கம் ஆளையே காணோம் இத போய் நான் யாருக்கிட்ட சொல்றது நீ கூட தான் சாவு வீட்டுக்கு ஜாக்கெட் இல்லாம வந்திருக்க இத போய் நான் யாருக்கிட்ட சொல்லுவேன் எதை பத்தி எங்க வந்து பேசுற இத பூடிச்சு கழுவி

கழுவி ஆ கழுவி புட்டுக்குச்சா உம் இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்கிறேன் நினைச்சுப்பானுங்க நீ என்ன பண்ற இந்த பை இங்க இருக்கட்டும் நான் போகும்போது வாங்கிக்கிறேன் எனக்கும் காரா சேவனா பிடிக்கும் ஏ எப்ப தகவல் சொல்லி அமிச்சாங்க என்ன இடத்துக்கு வர்றதா சரி நீத்துக்கு வரதுக்கு நேரம் ஆகும் சொன்ன நேரத்துக்கு கூட சொன்னான் என் வேணும் வரல எங்க வந்தான் ஏதோ கேள்வி இழுத்து நானா பாத்துட்டு போலான்னு இழுத்து நிறுத்துனு வந்த வயல பங்கு கணக்காரன் சொன்னான் பதறி போய் ஓடி ஓடிவரேன் ஒருவேளை அவன் சங்கரம்பாடிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லான்னு இருந்திருப்பான் அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்தினா என்னத்த சொல்லி அமிச்சுங்க ஜனத்தே காணும் எம்மாம்பேரிய சாவு நாலு பேர் குஞ்சு நிக்கிறோம் நெய்ப்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும் ஒரு வேளை நம்ம வேணும் நடந்தே போயிருப்பானோ பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டுங்க நிறுத்துங்கயா பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடுனா நீ வேணா பாரு அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டணும் வர போறான் நான் நான் பறித்தது انڊي படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம் பாடைய காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கணும் பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன் பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா ஏன் நான் இல்ல யோ நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும் நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன் அடிக்கிறான் சுடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம் தகவல் சொல்ல போனா இன்னும் வரல யாரும் பேசாதீங்க அவனே சொல்லட்டும் எங்க போனீங்க டாய் நான் தான் கேட்டு நிக்குறேன்ல நீ நான் முந்திரி கொட்ட மாதிரி கடவுல அவனே சொல்லட்டும் அழுட என்ன கணக்கு பதி என் கண்ல காட்டாமையோ தூக்கிட்டீங்களே படி டே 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 டை வேணே இதெல்லாம் வானா இந்த அழற வேலையே இங்க வானா இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது எல்லாம் அப்ப அழுது இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு போய் போய் சொன்னது நீ யார்கிட்ட போய் சொன்ன ஓ சரி போய் சொல்லிட்டு சொன்னியா ஆமா அவரு என்ன சொன்னாரு அதுக்கு அவரு எங்க சொல்ற நிலைமையில இருக்காரு அவரு கைகால எடுத்து பேசவே முடியாம இருக்காரு இப்ப கோண

ஏய் இப்படி பண்ணிட்டியாடா நாளைக்கு நான் சாவுக்கு சொல்லன்னு எல்லாரும் என்ன கிளாஸ் கேள்வி கேட்பானுங்களே நான் என்னத்தடா பண்றது உனக்கு என்னடா அப்படி அந்த செத்த கேள்வி மேல கோவம் வந்துக்கிறவங்களுக்கு மட்டும் கேள்வி மேல பாசமா என்ன எத்தனையோ பேர் சாவுறாங்க அவங்கள பார்க்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க இவங்க எல்லாம் வந்துக்கிறாங்கன்னு ஒண்ணு செத்தவங்க எந்திரிச்சதே கிடையாது ஆனா வந்தவங்க தான் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க தான் நான் சொல்லல எந்த இடத்துல வந்து என்ன சிரிப்பு தம்பி சொல்றதும் நியாயமா தான் தெரியுது என்ன நான் ஏன் அப்புறம் ஏன் சினிமாவுக்கு போனான் ஏன்டா சினிமாவுக்கு போனேன் பாட்டி சேர்த்து சோகம் தாங்கலை அதான் சினிமாக்கு போயிட்டேன்